ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சார்ந்தது. ஸோ இந்த பன்னெண்டாம் இடத்தோட இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து தொடர்பு பெறுது அப்படின்னா ஒவ்வொரு படிப்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். இதை முன்னதாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். சரி, இதை நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ALP ஜோதிடத்தை நீங்கள் படிக்கும் பொழுது. வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு ALP ஜோதிட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான். இது எல்லாமே வந்து இப்போ சொல்ல போகிற ஜாதகங்கள் எல்லாமே உதாரண ஜாதகம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து மருத்துவம் சார்ந்த படிப்பை வந்து படிச்சிருக்கிறவங்களா தான் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போது ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக படிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இரண்டாம் பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த இரண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்தையும் ஏழாம் பாவம் அல்லது எட்டு, இந்த மூன்று பாவத்தோடு தொடர்பு வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய படிப்பு, அதாவது மருத்துவம் சார்ந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதுவே வந்து இந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்ற இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சார்ந்தது. ஸோ இந்த பன்னெண்டாம் இடத்தோட இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து தொடர்பு பெறுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜாதகர் வந்து அதே அந்த மருத்துவம் சார்ந்த படிப்பை வந்து வெளியூர்லேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு உதாரண ஜாதகமாக வந்து நம்ம என்ன எடுத்துக்க போறோம்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கும்ப லக்னம் போயிட்டு இருக்கு ALP. அப்போ சனி பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு அது ஆறாம் இடமா வர்றதுனால ஜாதகர் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய படிப்பை எடுத்து படிப்பாரு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ அதே போல வந்து குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை வந்து பார்வையிடுறதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறதுக்கு ரொம்ப உறுதியான ஒரு விஷயமா நம்ம சொல்ல முடியும். அதுவும் இன்னும் சமயம் பார்த்தீங்கன்னா ALP லக்னம் Kumbam, அதே போல சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகர் வந்து இந்த படிப்பு வந்து கண்டிப்பா வந்து வெளிநாட்டுல படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் இருக்கலாம், அல்லது வெளியூர் இந்த மாதிரி சார்ந்த படிப்பை படிப்பாரு அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். இப்போ இன்னொரு ஒரு உதாரண ஜாதகம் நம்ம எடுத்துக்கிறோம். இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த படிப்பு தான் படிச்சிருக்காங்க அப்படின்ற பொழுது இவங்களுக்கு லக்னம் வந்து விருச்சிக லக்னம், அதாவது இவங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு வரும்பொழுது குரு பகவான் ஆகிறாரு. குரு பகவான் இவங்களுக்கு ரிஷபத்துல, அதாவது ஏழாம் இடத்துல இருக்காரு. அப்போ ஏழாம் இடத்துல இருந்து குரு பகவான் லக்னத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவம் சார்ந்த படிப்பை அவங்க படிப்பாங்க அப்படிங்கிறது. அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தோட சம்பந்தப்படுது அப்படின்னா கண்டிப்பா வந்து மருத்துவம் சார்ந்த படி படிக்கிறதுக்கான க அதீத வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியும். இப்போ இன்னொரு ஒரு உதாரண ஜாதகம், இவங்களுக்கு வந்து ALP வந்து Meenam போகுது, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வருவார்னா செவ்வாய் பகவான் வருவார். செவ்வாய் பகவான் இவருக்கு வந்து Simmam த்தில் இருக்காங்க. அதாவது மனசுக்கு பிடிச்ச படிப்பு கண்டிப்பாக படிப்பாங்க, அதுவும் மருத்துவம் சார்ந்த படிப்பாக படிப்பாங்க அப்படிங்கிறது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கறதுனால இன்னும் இதை உறுதியாக சொல்ல முடியும். ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்குரிய படிப்பை மனசுக்கு பிடிச்சி படிப்பார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். ஒவ்வொரு படிப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். இதை முன்னதாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் பாவம் சம்மந்தப்படுது அப்படின்னா அதில் எந்த காரகத்துவம் அமைஞ்சிருக்கோ அதுக்கேற்ற படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இதை நான் எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ALP ஜோதிடத்தை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கான அந்த படிக்கும் காலத்தில் எந்த மாதிரியான படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னோட்டம் உங்களுக்கே தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ALP ஜோதிடத்தை படிங்க. இதில் இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸ் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.